தமிழக வெற்றிக் கழகம் பொழிச்சலூர் பகுதி தலைமை சார்பில் கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் நடைபெற்றது. சென்னை பல்லாவரம் அடுத்த பொழிச்சலூர் தமிழக வெற்றிக் கழகம் தலைமை சார்பில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியினை கழக தலைவர் விஜய் வெளியிட்டதைத் தொடர்ந்து செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் அனைத்து பகுதிகளிலும் கழக கொடியினை ஏற்றி கொண்டாடப்படுகிறது. அந்த வகையில் பொழிச்சலூர் சிவன் கோவில் பேருந்து நிலையம் அருகே பொழிச்சலூர் எட்டாவது வார்டு சார்பில் பகுதி தலைவர் மணிகண்டன் தலைமையில் எட்டாவது வார்டு அனைத்து நிர்வாகிகள் ஏற்பாட்டில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட தலைவர் மின்னல்குமார் கலந்து கொண்டு பேராரியம்மன் கோவிலில் இருந்து ஊர்வலமாக சென்று விஜய் வாழ்க என கோஷமிட்டவாறு கழக கொடியேற்றி இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இதில் மாவட்ட செயலாளர் அறிவானந்தம், பல்லாவரம் தொகுதி தலைவர் ரவி, துணைத் தலைவர் பார்த்திபன், பகுதி செயலாளர் தமிழரசன் மற்றும் பொலிசை ஜான், வினோத், மகேந்திரன், ராஜகுமாரன், பூவேந்தன் உட்பட ஏராளமான தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர் கலந்து கொண்டனர்.
இந்தாண்ணா. ஆ, தண்ணி வாங்கிட்டீங்களா?